அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சேலத்தில் ஒரு சோலைவனமாம் அல் ஜாமியா இர்ஃபானி அரபிக் கல்லூரியினுடைய புதிய மாணவருக்கான அட்மிஷன் தொடங்கப்பட்டுள்ளது. காலத்தின் தேவைக்கேற்ப உலக கல்வியுடன் மார்க்க கல்வி, மௌலவி ஆலிம் ஃபாசில் பட்டம், தஜ்வீத் கிராத் பயிற்சியுடன் காரி பட்டமும் இங்கு வழங்கப்படுகிறது. 10th, +1, +2, state board, Tamil ஆங்கில வழிக்கல்வி மற்றும் 100% தேர்ச்சியும் இங்கு பெறப்படுகிறது. 5ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் கூட உலக கல்வியுடன் ஹிஃப்லு திருமுறை மனன பிரிவும் இங்கு பயிலப்படுகிறது. அஃசல் உலமா சென்னை பல்கலைக்கழக பட்ட படிப்பும் இங்கு பயிலப்படுகிறது. டைப்பிங், டிசைனிங் உள்ளிட்ட கம்ப்யூட்டர் எஜுகேஷன் பற்றிய கல்வியும் இங்கு பயிலப்படுகிறது. அக்குபஞ்சர், ஹிஜாமா, மாற்று மருத்துவ கல்வி மற்றும் நபிவழி மருத்துவத்தின் அனைத்து விதமான கல்விகளும் இங்கு பயிலப்படுகிறது. இத்தனை கல்விகளை நிறைவாக வழங்கும் மாபெரும் ஈருலக கல்வி நிறுவனம் நமது ஜாமியா இர்ஃபானி அரபிக் கல்லூரி மட்டுமே. சிறப்பம்சங்கள்: காற்றோட்டமான விசாலமான பாடாரை, மிகச்சிறந்த தரமான உணவு, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், இலவச மருத்துவ சேவைகள், 24 மணி நேரமும் ஆசிரியர்கள் மாணவருடன் இருந்து தனி கவனமும் இங்கு செலுத்தப்படுகிறது. உங்கள் பிள்ளைகள் தரமான பட்டதாரிகளாகவும் இரையச்சமுள்ள ஆலிம்களாகவும் ஆக உடனே தொடர்பு கொள்வீர். ஜாமியா இர்ஃபானி அரபிக் கல்லூரி, Anna Nagar main road, Salem junction. மேலும் எங்களை தொடர்பு கொள்வீர் 91502 52202, 9894 டபுள்.
ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയോടെ ഹളറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ഏകല്ലാ. ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയോടെ.